நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடையில் எப்போ பார்த்தாலும் பீர்க்கங்காய் பொரியலையே சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. நாங்கள் நம்ம இந்த முறை பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் பற்ற வச்சு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். நம்ம பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடையில் எப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று. இதுக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மார்க்கெட்டுக்கு போய் வாங்கின்னு வரத்துக்கு இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயமே போட்டுக்கினேன். சின்ன வெங்காயம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு கொஞ்சமாக இது போல் தட்டி போட்டுங்க. அது கூடவே பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு போட்டுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நம்ம மிளகாய் தூளும் இதில் சேர்க்க போகிறோம். நல்லா பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு வதங்கட்டும். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டு போகிறீங்க டேஸ்ட் மாறிடும். கடைஞ்ச குழம்பு இஞ்சி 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 பூண்டா அப்படின்னுலாம் கேட்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், போட்டு பாருங்கள். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் போட்டுக்கலாம். இதே தக்காளி மூணு சை தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுனுக்குறோம்.
மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அது கூடவே மிளகாய் பொடி போட்டுக்கலாம். நம் மிளகாய் பொடியெல்லாம் போட்டோம். இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சுவைக்கேற்ற உப்பு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிட்டோம் காய்ங்களை. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து போயிருக்குது பாருங்கள். காய்ங்க நல்லா இழஞ்சிட்டுக்குது. இப்போ நம்ம இதை மத்து வச்சு கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாலாம் கடையக்கூடாது, கொஞ்சம் தொக்கு தொக்காக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளி காய்ங்கெல்லாம் நல்லா வெந்து போயிருக்குது. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். சட்டியில் சமைக்கவே இன்னும் கொச்சிக்கினே இருக்குது. இந்த மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு தொக்கு தொக்காக கடைஞ்சோம்னா போதும். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மத்து மட்டும் கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா சுட சுட சாதம் போட்டு இப்போவே சாப்பிட்லான்னு தோணுதுங்க. அந்த அளவுக்கு இந்த பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடையல் இருக்குது.
பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடைஞ்ச குழம்பு செஞ்சிட்டோம். நம்ம சுட சுட சாதம் போட்டணும். இப்போ சாப்பிடலாம். சுட சுட சாதம் போட்டுக்கணும். அதில் நம்ம பீர்க்கங்காய் கடைஞ்ச குழம்பு ஊற்றின்னு சாப்பிடலாம். இதுக்கு கடிச்சிக்கோ வெண்டைக்காய் பொரியலுங்க. இந்த கடைஞ்ச குழம்புக்கோ வெண்டைக்காய் பொரியலுக்கோ அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதம் கொதிக்குதுங்க. அப்பா, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது சாதத்துக்கு தான் இல்லைங்க, இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.